சூரா இஸ்ரா பனி இஸ்ராயில இருபத்தி நாலாவது அத்தியாயத்தில் அல்லாஹ் சொல்கிறான், வகலா ரப்புக அல்லா தஅபுது இல்லா இய்யாஹு வபில் வாலிதைனி இஹ்சானா. பல தடவைகள் பெற்றோர்கள் என்று வார்த்தையை திறந்துட்டா இந்த ஆயத்தை ஓதாம எந்த பிரசங்கியும் பெரும்பாலும் முடிக்க மாட்டாங்க. இதைத்தான் சொல்லுவாங்க. வேற ஒண்ணு நிறைய தேவையில்லை அருமையாசர்களே. முஸ்லீம்கள் மோமின்கள் யார் தெரியுமா? ஒரு வார்த்தை ஹலாஸ். எப்படி சொன்னாங்க? எப்படி சொன்னாங்க? ஒரு மனிதர் கேட்கிறார், யார சூழலாம் எனக்கு உபதேசம் செய்யுங்க, அவுசினி யார சூழலாம், நான் சொர்க்கம் போவேன். சல்லல்லாஹு என்ன சொல்றாங்க? குல் லா இலாஹ இல்லல்லாஹ், குல் லா இலாஹ இல்லல்லாஹ், அது மாதிரி நடந்துக்க. இன்னொரு ரிவாயத்தில் எப்படி சொல்றாங்க? குல் ஆமன்து பில்லாஹ், அல்லாஹ்வை கொண்டு ஈமான் கொண்டு சொல்லு, சும்மஸ்தகிம், அதுல உறுதியாக இரு. எவ்வளவு ஒரு மனிதனுடைய சுவர்க்க பாதையையே மிக இலகுவாக காட்டிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க. இன்னொரு நபித்தோழர் வாரார், அவருக்கு சொல்றாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், உன்னுடைய சொர்க்கம் உம்மா வாப்பாட கட்டுப்படுறதுல இருக்குது, உன்னுடைய திருப்தி உம்மா வாப்பாடைய திருப்தி, இறைவனுடைய திருப்தி உம்மா வாப்பாட திருப்தியில தான் இருக்குது. அவ்வளவுதான். அதை பகுப்பாய்வு செய்ய முடியாதவர்கள் படித்தவர்கள் கிடையாது. அதை விளங்கிக் கொள்ள முடியாதவர்கள் அறிவு உள்ளவர்கள், ஆற்றல் உள்ளவர்கள், சிந்தனை உள்ளவர்கள், நல்லவர்கள் கிடையாது. உம்மா வாப்பாவை மதிக்க தவறியவர்கள் உலகத்தில் யாரையும் மதிக்க மாட்டாங்க. அல்லாவை மதிக்க வேண்டும், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மதிக்க வேண்டும், பிரச்சனை கிடையாது, அது அடிப்படை, மதிச்சுத்தான் ஆக வேணும். உம்மா வாப்பாவை எடுகோலாக மதிக்க தவறியவர்கள் உம்மா வாப்பாக்கு பின்னால் வைத்து நண்பர்களை, உறவுகளை, பேஸ்புக்கை, எக்ஸெட்ரா எக்ஸெட்ரா இதெல்லாம் வைக்கிறவர்கள் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அருமையான சகோதரர்களே, அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அல்லாஹு தாலா த வக்கலா சொல்லுகிறான். கால அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இல்ல, நல்லா விளங்கிக் கொள்ளுங்க. ஒவ்வொரு ஆயத்துக்கும் ஒரு செயற்பாட்டுக்கும் அல்லாஹ் பயன்படுத்துகின்ற வினைச்சொல், வினைச்சொல் வக்கலா. அல்லாஹ் தீர்ப்பளித்து விட்டான். தீர்ப்புக்கு பிறகு வேற வாதம் இருக்குதா? எங்கேயாவது நம்ம நாட்டுல கோர்ட்ஸ்ல தீர்ப்பு கொடுத்தாச்சு, இன்னொரு கிடையாது. கோர்ட்ஸுக்கெல்லாம் கோர்ட்ஸ், நீதிபதிக்கெல்லாம் நீதி, அஹ்கமுல் ஹாக்கிமீன், அரசர்களுக்கெல்லாம் அரசன் அல்லாஹ் சொல்றான் தெரியுமா? வக்கலா ரப்புக, உங்களுடைய இறைவன் தீர்ப்பளித்து விட்டான், உங்களுடைய இறைவன் கட்டளையிட்டு விட்டான். அல்லா தஅபுது இல்லா இய்யாஹ், அல்லாஹ்வை தவிர அவனை தவிர வேற யாரையும் வணங்க வேண்டாம் என்று தீர்ப்பளித்து விட்டான். அதுக்கு அடுத்தது என்ன தெரியுமா? வபில் வாலிதைனி இஹ்சானா, பெற்றோர்களுக்கு உபகாரம் செய்யுங்கள், பெற்றோர்களோடு பண்பாக நடந்து கொள்ளுங்கள், அவர்களோடு இனிய முறையில், கனிய முறையில், கண்ணியமான முறையில் நடந்து கொள்ளுங்கள். அவ்வளவுதான். இம்மா யப்லுகன்ன இந்தகல் கிபர அஹதுஹுமா அவு கிலாஹுமா.
அந்த அம்மா வாப்பால பெற்றோர்ல ஒருவரையோ அல்லது இருவரையோ நீங்கள் அடைந்திருந்தால், நல்லா பார்த்துக்கொள்ளுங்க, ஒரு ஆள் இருக்கும் தாக்கம் இருக்கு சகோதரர்களே. ஒரு ஆள் இருந்தா அது இதுக்கு நேரம் போதாது, ஹுத்பால விவரிக்க நேரம் போதாது. ஒரு ஆள் இருந்தால், ரெண்டு பேர் இருந்தால், Quran சொல்லுகிறது ஒருவரையோ அல்லது அவர்கள் இருவரையோ நீங்கள் பெற்றிருந்தால், இம்மா எப்லுகன்ன இந்தக்கல் கிபர அஹதுஹுமா, கிபர என்று சொல்கிறான். கிபர் என்றால் முதுமை அடைந்த, தன்னுடைய தேவைகளை தானே செய்து கொள்ள முடிந்த பெற்றோர்களுக்கு ஒரு விதமாகவும் ஒரு விதமாகவும் தன்னுடைய சுய தேவைகளை தன்னால் செய்து கொள்ள முடியாமல் இருக்கின்ற உம்மா பாப்பாக்கு ஒரு விதமாகவும். கிபர என்றால் முதுமை, முதுமை அவங்களால முடியாது, நம்ம தான் செஞ்சிருக்க வேணும் அப்படின்னு சொல்லி போட்டு அஹதுமா அவு கிலாஹுமா ஃபலா தகுல் லஹுமா உஃப். முதலாவது அல்லாஹ் என்ன சொல்றா தெரியுமா? வார்த்தையின் நாகரிகத்தை அல்லாஹ் சொல்றா எப்படி தெரியுமா? உஃப்னு சொல்லாதீங்க. வார்த்தையில சாதாரணமாக சாதாரணமாக ஒரு மனிதனுடைய வார்த்தையில வந்துரும் உஃப், சீ என்ன பெரிய சே வரக்கூடாது, சொல்லிடாதீங்க. ஃபலா தகுல் லஹுமா, நீங்கள் கண்டிப்பாக உங்க ரெண்டு பேருக்கும் உஃப் என்ற சீ என்ற வார்த்தையை சொல்லாதீர்கள். வலா தன்ஹர்ஹுமா, உங்க வீட்டை விட்டு விரட்டாதீங்க. சுபஹானல்லாஹ். சமகாலம் எங்களால் கடந்த சில தச தசாப்தங்களுக்கு முன் இருந்தாலும் பின்னே வரக்கூடிய காலங்களாக இருந்தாலும் Quran எவ்வளவு யதார்த்தமான வார்த்தை, படைத்த ரப்புடைய வார்த்தை. வலா தன்ஹர்ஹுமா, உங்களோட வீட்டை விட்டு விரட்டாதீங்க. காரணம் எதுவாகவும் இருக்கலாம். காரணம் பிள்ளையாக இருக்கலாம், காரணம் மனைவியாக இருக்கலாம், காரணம் விசிட்டர்ஸாக இருக்கலாம், காரணம் உங்களோட பதவியாக இருக்கலாம், காரணம் வீடு போதாது இருக்கலாம், காரணம் இன்னும் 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 என்னென்னவோ இருக்கலாம். எந்த காரணமாக இருந்தாலும் வலா தன்ஹர்ஹுமா. அன்றைக்கு ஒரு உம்மா ஒரு உம்மா மகன்கிட்ட கேட்கிறாங்க, நான் உண்ட வீட்டை இருக்கையா, உண்ட வீட்டை இருக்கையா? இல்லம்மா நீங்க கொண்டு போகலாம், அவள் தெரியும் தானே, அவ வேலை அவளுக்கு செஞ்சு கொள்ள மாட்டா. நான்கு பிள்ளைகளை வைத்து பராமரிக்கின்ற உன் மனைவிக்கு உன்னை இந்த உலகத்துக்கு கொண்டு வந்த தாய் சுமை என்றால், உன் உம்மா சுமை என்றால், அதை படித்து கொடுக்க தவறிய பாவிகளா போயிட்டோமே. இந்த தன்மையை பக்குவமாக சொல்ல முடியாத தாய் ஒரு பாவியாக, ஒரு ஒரு ஆசிரியராக போயிட்டோமே. எங்க அம்மாவை பார்த்துக்கோ, அல்லாஹ் உனக்கு ரஹ்மத் செய்வான். எங்க அம்மாவை வச்சு பார்த்துக்கோ, நான் அல்லாஹ்வுக்கு அடுத்ததாக உனக்கு நான் கீழ்ப்படிந்து நடக்கிறேன், உன்னை கல்பு நோகாம நடக்கிறேன், என் அம்மாவை கொஞ்சம் பார்த்துக்கோ. சொல்ல முடியாம போயிட்டோமே. இல்லைங்க நான் அது பெரிய கொடுமைக்காரியா போயிருவேன், என்னட்ட கொண்டு வந்து விட்டு சரியா நான் கவனிக்காட்டி கவனிக்காட்டி நான் கொடுமைக்காரியா போயிருவேன். உங்க அம்மாவோட வாயும் சரியில்லை, உங்க அம்மா எடுத்ததுக்கெல்லாம் இப்படி சொல்லுவாங்க.
வார்த்தை கொஞ்சம் இவர்களுடைய உரையாடல் உமாக்கு கேட்குது. உமா கேட்கிறா, நான் உன் பொண்டாட்டிக்கு ஒன்றும் சொல்ல மாட்டேன், என்ன நீ வச்சுக்கோ. இல்லம்மா, நீங்க போய் தாத்தா வீட்டுல இருங்க, நீங்க போய் நானா வீட்டுல இருங்க. சுபஹானல்லாஹ். இந்த உலகத்திலேயே நானும் நீங்களும் இந்த மண்ணுக்கு வருவதற்கு ஆசைப்பட்ட ஒரு தாய் அடைக்கலம் கேட்டு உன்னிடத்திலே அழுகிறாள் என்றால் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். அருமையான சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, பேசுற நானும் கேட்கிற நீங்களும் மிக கவனமாக இருக்க வேண்டும். வகுல் லஹுமா கௌலன் கரீமா, வகுல் லஹுமா கௌலன் கரீமா. அவர்களோட கண்ணியமான வார்த்தை பேசுங்க. நடக்க முடியாமல் இருக்கிற தாய் வாப்பா காசு கேட்பாங்க, அது ஒரு பழக்கம், பைசா கேட்பாங்க. நம்ம இவங்க கேட்கறது ஏன் உங்களுக்கு இடத்துக்கு காசு, உங்களுக்கு சாப்பாடு கிடைக்குது, டீ கிடைக்குது, இது கிடைக்குது, உடுப்பை கழுவி போடுறான், எல்லாம் நடக்குது, உங்களுக்கு இடத்துக்கு பைசா? கேட்டவங்க இருந்தா அல்லாஹ்வுக்காக இது பரவாயில்லை. அருமையான சகோதரர்களே, இது பரவாயில்லை. இந்த தாய்க்கு முன்னால் உட்கார்ந்து இருக்கிற தாய்க்கு முன்னால் அவருடைய பொக்கெட்டிலே அவருடைய சாக்கிலே திணிக்கப்பட்டிருக்கின்ற ரூபாய்களை எடுத்து கடைசியா ஒரு வார்த்தை சொல்லுவான் சகோதரர்களே. கடைசியா, அம்மா மன்னிச்சுக்கங்க, என்கிட்ட மாத்த இல்லை. என்னது மாத்துறதுக்கு இல்லை, சில்லறை கிடையாது. சில்லறை வாங்குற உண்ட அம்மா வாப்பாவா? லட்சம் லட்சமாக பல நோட்டுகளை உன்னுடைய உயர்வுக்காக செலவழித்த உன்னுடைய தகப்பனிடத்திலே நீ சொல்ற வசனம். இந்த கண்ணான இந்த தம்மாம் நகரத்தில் ஒரு சகோதரனை கண்டேன். உங்களை மாதிரி வெள்ளிக்கிழமை எனக்கு லீவு லீவு அவரை சந்திக்கிறதுக்கு வருவேன். வெள்ளிக்கிழமை கூட நாலு வண்டி கழுவுவாரு. கொஞ்சம் இருங்க மச்சான், கொஞ்சம் இருங்க மச்சான், இதுல உட்காருங்க மச்சான். என்ன சொல்லுவார் தெரியுமா? என்ன பிள்ளைகள் வளர்ந்துட்டாங்கண்டா நான் இப்படி கஷ்டப்பட தேவையில்லை, என்ன பிள்ளைகள் வளர்ந்துட்டாங்கண்டா இப்படி கஷ்டப்பட தேவையில்லை, நான் வண்டி கழுவித்தான் ஆக வேணும். கூதல் தோல் சுருங்கும். எப்படி பார்க்க வேணும் அம்மா பாப்பாவை? எப்படி பார்க்க வேணும்? இந்த மைக் எடுத்துங்க. எப்படி பார்க்க வேணும்? அருமையான சகோதரர்களே, இந்த ஆள்கிட்ட போய் இந்த வாப்பாட்ட போய் மிச்சம் என்னோட சில்லறை இல்லைன்னு சொன்னா எப்படி இருக்கும்? இந்த வாப்பாட்ட போய் சில்லறை இல்லை. இந்தியாவுல எனக்கு தெரியாது எந்த நோட்டு பெருசுண்டு, இப்ப ஞாபகம் இல்லை. ஸ்ரீலங்காவில ஆ கொடுங்க ஐயாயிரம் ரூபாய் நோட்டு, பெரிய தான். ஐயாயிரம் ரூபாய் காட்டி மாத்த கொடு, ஐயாயிரம் ரூபாய் செலவழிக்க மாட்டார். குடு வாப்பா, இந்தாங்க ஐயாயிரம். இது என்னத்துக்கு வாப்பா இந்த காசு, நீ வச்சுக்கண்டு வாரு. டெக்னிக் தெரியாதா உனக்கு? அந்த கல்வை குளிர வைக்க தெரியாதா? ஐயாயிரம் ரூபாய் வச்சிருக்க சொல்றான், மாத்த இல்ல, சில்லறை இல்ல. ஆயிரம் ரூபா மாத்த இல்ல, ஐநூறு ரூபா மாத்த இல்ல. வெறும் பத்து ரூபாயா கொடுக்க போற அம்மாக்கு? பத்து ரூபாயா கொடுக்க போற அம்மாக்கு? இருபது ரூபா கொடுக்க போறியா? நானும் நீங்களும் சொல்லி இருந்தால் வார்த்தைகளிலே மிக மோசமான வார்த்தை அருமையான சகோதரர்களே, மிக மோசமான வார்த்தை.
நான் நீங்க வயோதிபனாக இருந்து ஆசையோடு பிள்ளையின் பக்கம் கை நீட்டி என்னமாவது தாண்டு கேட்டு இந்த வார்த்தைகளை சொன்னால் அந்த வேதனையின் வெளிப்பாடு புரியும் அருமையான சகோதரர்களே.